நெஞ்சம் நிறைந்த நேயர்களே உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க போகிறது உங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கோ அந்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறது இன்றைக்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் நாள் தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் நாள் புதன்கிழமை இந்த நாள்ல சந்திர பகவான் சித்திரை நட்சத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார் அதுவும் சாயந்தரம் நாலு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்துல இருக்க போறார் மேஷராசி என்பர்களே இன்னைக்கு நவராத்திரியுடைய இரண்டாம் நாள் இந்த நாள்ல துர்க்கை வழிபாடு செய்யணும் துர்க்கை வழிபாடு செய்ய செய்ய நம்முடைய இல்லங்களிலே துர்க்கையுடைய அனுகிரகம் கிடைக்கா போகும் மனசில் ஒரு தைரியம் பிறந்துரும் அந்த தைரியம் பிறந்துடுதுன்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் பொருளாதார தடையாக இருக்கட்டும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கல்யாண தடையாக இருக்கட்டும் எல்லா தடையும் விலகும் அதை தான் துர்க்கை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது இது மிகச்சிறந்த நாள் இந்த நாளில் சிலருக்கு வந்து அலுவலகத்தில் உங்களுடைய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் காணாமல் போகும்னு இருக்குது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் முக்கியமான டாக்குமெண்ட்ஸையும் ரொம்ப பாதுகாப்பாக இன்றைக்கி வச்சுக்கணும் சிலருக்கு சில பொருட்கள் திருடு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனாலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும் அதே நேரத்தில் திருமணத்துக்கு வரண் தேடி கொண்டிருந்தால் இன்றைக்கு நல்ல வரன் கைகூடி வரும் நன்மையான நாள் இது ரிஷபராசி அன்பர்களே ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் என்ன பண்றார் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயணம் செய்கிறார் அப்போது ஒரு நட்பு மாதிரி நடந்துட்டு இருந்த ஒன்று அந்த நண்பனோட ஒரு பகைவை இன்னைக்கு உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கு சிலருக்கு வயறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் இந்த ரிஷமராசிக்காரளுக்கு பலருக்கு இது ஒரு பிரச்சனை வயறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது வயிறுக்கு பிரச்சனை இருக்குன்னா என்ன பண்ணுவா சாப்பாட்டுக்கு முன்னாலே இவா ஒரு மாத்திரையை போட்டுக்கிறது பலருக்கு அப்படி ஒரு பழக்கம் நான் எனக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடியாது ஆனால் சாப்பிட்டா சரியாக செமிக்க மாட்டேங்கிறது ஆகவே நான் விரும்பியபடி சாப்பிடணும் உன்னால் மாத்திரையை போட்டுன்னு சாப்பிட்றேன் அப்படின்னு இருப்பாங்க எதுக்கு எடுத்தாலும் அப்படி மாத்திரை போட்டுக்கிறது கூடாது மருத்துவருடைய அறிவுரை இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் மாத்திரை போட்டுக்கிறது ஆபத்து அதை புரிஞ்சுக்கணும் இந்த நாள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம் அதே போல இப்போ உங்களுக்கு புதிய வேலை தரக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் பிஸ்னஸ் மேனுக்கு நல்ல கடன் உதவி கிடைக்கும் சிலருக்கு நகங்களில் சில பாதிப்புகள் கை விரல்களில் பாதிப்புகள் வரலாம் மிதுனராசி அன்பர்களே மிதுனராசிக்காரர்களுக்கு இது மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகுது காரணம் உங்களுக்கு லாபாதிபதி செவ்வாய் அந்த லாபாதிபதியுடைய சாரத்தில் இன்னைக்கு சந்திரன் போக சித்திரை நட்சத்திரத்தில் அவள் என்ன ஆகுறதுன்னு கேட்டேன்னா உங்களுக்கு ஐந்து ஆறு இந்த ஸ்தானங்கள் நான்கு ஐந்து ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்களுக்குடைய தொடர்பு எஜுகேஷனில் முன்னேற்றம் நல்ல குழந்த பாக்கியம் அமையும் அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு சிலர் சென்று வருவீர்கள் தெய்வ வழிபாடு செய்வீர்கள் தெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் அதே நேரத்தில் எதிரிகளால் சிலருக்கு தொந்தரவு இருக்கும் அதில் கவனமாக இருக்கணும் சிலருக்கு வயறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம் ஆனாலும் உங்களுக்கு அலுவலகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் நல்ல பணவரவு கிடைக்கக்கூடிய யோகம் மனசுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் இன்னைக்கு உண்டு பிஸ்னஸ் நல்லா இருக்கும் கடகராசி என்பர்களே கடகராசிக்காரர்களுக்கு ஆணித்தரமான வாதங்களை இன்றைக்கி முன்வைப்பீங்க எந்த ஒரு விஷயத்திலும் முக்கிய முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்க போகிறீங்க நல்ல பண வரவு இருக்கும் ஆனால் பேங்க் பேலன்ஸை செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இன்றைக்கு வரக்கூடிய தகவல்கள் உங்கள் வாழ்க்கையே முன்னேற்றும் சந்திர பகவான் இன்றைக்கு மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பயணம் செய்கிறார் ஆகவே உங்களுக்கு உங்கள் கம்யூனிகேஷனும் இன்னைக்கு நன்றாக இருக்கும் புதிய படிப்புகளின் மீது மோகம் போடும் ஒரு நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு பெருகும் புதிய சொத்து வாங்கக்கூடிய சிந்தனை பெருகும் நல்ல நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் மிகச்சிறப்பாக அமையப்போகிற அற்புதமான நாள் கும்பராசி என்பர்களே பலரும் உங்களை உற்று கவனிக்கும் ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது சிசிடிவி கேமரா போட்டு வாட்ச் பண்ணுற மாதிரி உங்களை பார்த்துட்டே இருக்க போகிறாங்க உங்கள் செயல்பாடுகளில் கவனம் தேவை ராசிக்கு அதிபதியான சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கார் புதனோட கூடியிருக்கார் வாக்கு பலிதம் ஸ்பான்டெயினியஸ் ஓவர் ஃப்ளோ நம்ம பேச்சில் இருக்கும் சில பேர் பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பாங்க சில பேர் பேசவே மாட்டாங்க இங்கே பேசாமல் இருக்கிற நபர்களுக்கு பேசுகிற வாழை கட்டால் பிடிக்காது எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்காங்களே என்ன மனுஷங்க இவங்க இவங்கள்ட்ட பழகவே கூடாதுன்னு நினைப்பாங்க ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிற மனுஷங்களுக்கு பேசாமல் இருப்பாங்க பாருங்க இவங்களாம் ஒரு ஆளாக வாயத்திறந்து ஒரு வார்த்தை இல்லை இவங்களை எப்படி நம்புறதும்பாங்க சில மனிதர்களுக்கு ஓவர் டாக்கட்டிவாக இருப்பாங்க பாருங்க அவர்களுக்கு டாக்கட்டிவாக இருக்கிற வாழை பிடிச்சி போயிடும் அப்படி இன்னைக்கு வந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஸ்பான்டெயனியஸ் ஓவர் பேச்சிருக்கும் வியாபாரம் நல்ல லாபமாக அமையும் குடும்பத்தில் நிம்மதி உண்டு கன்னிராசி என்பர்களை கன்னிராசிக்காரர்களுக்கு மிக நன்மைகள் தேடி வரும் நல்ல அதே நேரத்தில் சில ஹெல்த் இஷ்யூஸ் ஆல்ரெடி வந்திருக்கும் அந்த ஹெல்த் இஷ்யூஸுக்கு உள்ள மெடிகேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க வேண்டிய ஒரு நாள் டாக்டர் அந்த நேரத்தில் மாத்திரையை போட்டுக்கோன்னு சொல்லியிருப்பார் அதை எடுத்துக்கிறதுல ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும் அதை விட்டுட்டு கரெக்டாக மெடிக்கேஷனை ஃபாலோ பண்ணுறது கன்னீராசிக்காரளுக்கு ரொம்ப நல்லது அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் உட்கார்ந்தார் சிலருக்கு என்னாகும்னா வேறு ஒரு வேலை மாற்றம் செய்யக்கூடிய எண்ணம் இப்பொழுது ஏற்பட போகிறது பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும் அரசு உதவிகள் கிடைக்கும் இது கல்வியில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான நாள் துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள வர அந்த செவ்வாய் பகவான் இருக்காரு அவர் உங்களுக்கு சாதகமா உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்காரு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தா துளாராசிக்காரருக்கு வரன் தேடி வரும் சில பேர் வரன் தேடிண்டே இருப்பா வரனே கூடி வராது சார் என் பையன் நல்ல சம்பாதிக்கிறான் சார் நல்ல ஒழுக்கமான பையன் சார் அவனுக்கு பொண்ணே கிடைக்கல சார் அப்படிப்பா இன்னும் சிலர் சொல்றாங்க சார் என் பையன் வெளிநாட்டில் இருக்கான் சார் கை நிறைய சம்பாதிக்கிறான் சார் சாதா சம்பாத்தியம் இல்லை என் பரம்பரையில் யாரும் சம்பாதிக்காத சம்பாத்தியம் என் பிள்ளை சம்பாதிக்கிறான் சார் என் பிள்ளை எங்கே இருக்கான் எல்லாம் ஃபாரின் இருக்கான் யாரும் பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற பேச்சு இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கிற வாழ்க்கை பெண் கொடுப்பது இல்லை பலரும் அப்படி ஒரு மாற்றத்துக்கு நம்முடைய சமூகத்தில் மாற்றம் வருது தினந்தோறும் ஜோதிடத்துக்கு வரவாழ பார்க்குறேன் வெளிநாட்டில் ஒரு பண்ணுற வாழ்க்கிறாங்க பொண்ணு கொடுக்க மாட்டோம் சார் அப்படிங்கிறாங்க அப்படிலாம் ஒரு மாற்றம் வந்துருக்கு ஏன்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் அந்த நாடுகள் படுத்துகிற பாடு இருக்கு பாருங்கள் விசாலிலேயும் மற்ற விஷயத்துலையும் அதனால நம்ம மனிதர்கள் இப்போ அஞ்சுகிறார்கள் இருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருமணத்துக்கு வரன் கூடி வரும் நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்ப ஒரு ஆணித்தரமாக எந்த முடிவுகளையும் எடுப்பீங்க ரொம்ப சந்தோஷமான நாள் ரிச்சிகராசி என்பர்களே ரிச்சிகராசிக்காரர்கள் ஒரு உங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதில் தலைமை பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும் முதன்மை பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும் ப்ரமோஷன் வந்து சேரும் ட்ரான்ஸ்ஃபர் வந்து சேரும் பிஸ்னஸில் லாபம் வந்து சேரும் நல்ல நாள் தனுசுராசி என்பர்களே தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இப்போ எப்படி இருக்காருன்னா பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார் பூர்வ புண்ணியாதிபதியுடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறது அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படி பார்க்கும்போது பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களில் பலருக்கு உண்டு ரொம்ப நாளா குழந்த பாக்கியம் இல்லைன்னு கவலைப்படுற வாழ்க்கை இப்போ நல்லா குழந்தை அமையும் ஆஃபீஸில் முக்கிய பதவிகள் கிடைக்கும் சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும் எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடிய போகிற ஒரு அற்புதமான நாள் ஹையர் எஜுகேஷன் பிடிக்கிற வாய்ப்புகள் எல்லாம் வரும் குடும்பத்தில் சந்தோஷமான நாள் மகர ராசி என்பர்களே மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் வெற்றி வரும் மிகச்சிறந்த ராயம் சந்திர பகவான் இன்னைக்கு தர்மத்திலும் கருமத்திலும் பயணம் செய்கிறார் அப்போது திருமணத்துக்கு வரண் தேடிக்கொண்டிருந்தால் நல்ல வரன் கூடி வரும் அதில் சந்தேகமே இல்லை அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு அப்பாவுக்கு பிஸ்னஸில் பிரச்சனை இருந்தால் அவருடைய பிரச்சனை இன்னைக்கு நிவர்த்தியாகிறத பார்க்கலாம் சில பிள்ளைகள் அப்பாவுடைய பிஸ்னஸை எடுத்து வச்சு செய்வாங்க வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு கல்வியில் ஹையர் எஜுகேஷன் மிகச்சிறப்பாக சிறப்பாக உங்களுக்கு அமையும் நல்ல நாள் கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிற்பகல் பொழுது நல்லா இருக்கு காலையில் கம்முன்னு இருக்கணும் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசக்கூடாது யாரையும் மனம் நோக செய்யக்கூடாது கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் வாக்குவாதங்கள் இன்னைக்கு செய்யக்கூடாது அமைதியாக போகணும் அப்படி இருந்தால் இது நல்ல நாள் ஆனால் காலை பொழுதுல கவனம் இருந்தீங்கன்னா மாலை பொழுது மகிழ்ச்சியா இருக்கும் மாலை பொன்னான மாலை நீங்க பாடலாம் அவ்வளவு நல்லா இருக்கும் மிகச்சிறந்த நல்ல நாள் பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் தரும் பிஸ்னஸ்ல லாபம் தரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நாள் மீனராசி அன்பர்களே மீனராசிக்காரளுக்கு காலையில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும் மாலை நேரத்தில் மௌனமாக இருக்கணும் அதெல்லாம் முக்கியம் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்ணணும் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும் இது மிக மிக முக்கியம் சில பேருக்கு நெஞ்சக நோய்கள் தாக்கக்கூடிய அபாயம் இருக்கிறதுனாலே மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும் அது பல்மினாலஜி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி உரிய மருத்துவர்கள் ஆலோசனைகளை பெறுவது நல்லது வேலையில் ஃபாரின் சிலருக்கு கூடி வரும் மிகுந்த நன்மைகள் மாணவர்களுக்கு கூடி வரும் நல்ல அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா